ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அம்பரமே தண்ணீரே அந்த பாசுரத்தில் ஆண்டாள் உள்ள நுழையும் போது முதல்ல நந்தகோபர் படுத்துட்டுருக்கார். அடுத்தது யசோதை பிராட்டி இருக்கா. அதுக்கு அடுத்ததாக கண்ணனம்பெருமான் படுத்துட்டுருக்கார். அடுத்ததாக பலராமன். இங்கே யசோதை கட்டிலுக்கும் தொட்டிலுக்கும் நடுவே வீற்றிருக்கின்றாள். அதாவது எம்பெருமானுக்கும் நமக்கும் நடுவே இருந்து பிராட்டி புருஷகாரம் செய்கின்றாள். என்ன புருஷகாரம்? எம்பெருமானுடன் நம்மை சேர்ப்பிக்கக்கூடிய அந்த புருஷகாரத்தினை யசோதை பிராட்டி செய்கின்றாள். அதற்காக தான் நமக்கும் எம்பெருமானுக்கும் நடுவே உள்ளாள் பிராட்டி. அதை காட்டுவதற்காகத்தான் ஆண்டாள் இங்கு யசோதை பிராட்டியை கண்ணனம்பெருமானுக்கும் நந்தகோபருக்கும் நடுவே வீற்றிருக்கும்படி செய்து பிராட்டியின் ஏற்றத்தினை தெளிவுபடுத்துகின்றாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.